30 வயதை கடந்தவர்களுக்கு உடல் எடையை குறைக்கும் சிறந்த உணவு பட்டியல். வணக்கம் நண்பர்களே, இன்று உங்கள் உடல் நலத்திற்கும் எடை குறைப்பிற்கும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பகிர்வதற்காக வந்துள்ளேன். 30 வயதை கடந்த ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருக்கும் பொருந்தக்கூடிய, எளிமையாக பின்பற்றக்கூடிய, செலவில்லாத உணவுப் பட்டியல் இது. நீங்கள் அதிகமாக உடற்பயிற்சி செய்ய முடியாமல் இருந்தாலும் இந்த உணவுக் கட்டுப்பாட்டை டயட் சார்ட் முறையாக பின்பற்றினால் உங்கள் உடல் எடை சீராக குறைந்து திடமான ஆரோக்கியம் நிச்சயமாகும். நீங்கள் விழித்த உடனே பலருக்கு பிடித்தது ஒரு காஃபி அல்லது டீ குடிப்பதுதான். இது கட்டாயமில்லை என்றாலும் நீங்கள் இவைகளை குடிக்க விரும்பினால் வெள்ளை சர்க்கரை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக நாட்டு சர்க்கரை அல்லது தேவையான அளவிலான சுகர் ஃப்ரீ பயன்படுத்தலாம். எனினும் கிரீன் டீ அல்லது பிளாக் காஃபி சர்க்கரை இன்றி போன்றவை உங்கள் உடலுக்கு மிகவும் உகந்தவை. பிரேக்ஃபாஸ்ட் என்பது உடலுக்கு தேவையான ஒன்று. நமது பாரம்பரியமான இட்லி, தோசை போன்ற உணவுகள் தான் வழக்கமாக இருக்கும். ஆனால் இப்போது நம்மால் செய்ய வேண்டியது ஒழுங்கான கட்டுப்பாடு. 5 இட்லிகளை சாப்பிடுவோர் அதனை 3 இட்லியாக குறைக்க வேண்டும். சாதாரண வெள்ளை தோசையை விட கோதுமை தோசை, ராகி தோசை போன்றவற்றை வாரத்துக்கு 2 முதல் 3 முறை எடுத்துக்கொள்ளலாம். ஓட்ஸ் கஞ்சி அல்லது ஓட்ஸ் மாவு உணவாக எடுத்துக்கொள்ளலாம். இது உடம்புக்கு சத்து தரும் மற்றும் எடை குறைக்கும் சக்தியும் கொண்டது. கூடவே சாம்பாரில் காய்கறிகளை அதிகமாக சேர்த்து சாப்பிடுங்கள். சிறு அளவு பழங்கள் அல்லது காய்கறி சாலட் எடுத்துக்கொள்ளலாம். காலை மாலை இடைவேளை 11 மணி அளவில்.
இந்த நேரத்தில் பசிக்குமெனில் ஆரோக்கியமான நட்ஸ் மற்றும் சீட் சாப்பிடுவது நல்லது. பாதாம், பிஸ்தா, வால்நட் போன்றவற்றை 4-5 எண்ணிக்கையில் எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு கூடுதலாக காஃபி அல்லது டீ குடிக்க வேண்டுமானால் கிரீன் டீ அல்லது சுகர் இல்லாத பிளாக் டீ சிறந்தது. மதிய உணவு இரு வகைகள், சைவம் மற்றும் அசைவம். அசைவ விரும்புபவர்களுக்கு கிரில் செய்யப்பட்ட சிக்கன் அல்லது மீன், ரொட்டி, சப்பாத்தி 2 அல்லது சிறிதளவு பிரவுன் ரைஸ், கம்பு, கீனுவா போன்றவை மேலானவை. சைவ உணவுக்காக 2 சப்பாத்தி பிளஸ் காய்கறி குருமா, அதாவது பலவிதமான காய்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட கறி. கூடவே சிறிது சாலட் எடுத்துக்கொள்ளலாம். தக்காளி, வெங்காயம், முட்டைக்கோஸ் போன்றவற்றின் கலவையாக. மாலை நேர ஸ்நாக்ஸ். இதில் சிறுதானியங்கள், கொண்டைக்கடலை, நிலக்கடலை, சிறுபயிறு போன்றவற்றை சிறிதளவில் நீரில் வேக வைத்து எடுத்துக்கொள்ளலாம். இதற்கும் கூடாக கிரீன் டீ அல்லது பிளாக் காபி எடுத்துக்கொள்ளலாம். இரவு உணவு முக்கியமான கட்டமாக. இரவு உணவின் நேரம் 8 மணிக்குள் முடிக்கப்பட வேண்டும் என்பது மிக அவசியம். இரவு உணவில் அதிக எடையை உண்டாக்கும் உணவுகள் தவிர்க்கப்பட வேண்டும். கீழ்காணும் இரு ஆப்ஷன்களில் ஒன்றை தேர்ந்தெடுக்கலாம். சைவம் என்றால் ஒரு பெரிய பவுல்ல வெஜிடபிள் சூப், இதன் பின்பு வெஜிடபிள் சாலட். அசைவம் என்றால் சிக்கன் சூப் அல்லது மட்டன் சூப். ரெண்டிலும் மட்டும் பசியை குறைக்கும். இறைச்சியை தவிர்க்கவும். சிறிதளவு கிரில் சிக்கன் அல்லது மீனும் எடுத்துக்கொள்ளலாம். 2 சப்பாத்தி வரை எடுத்துக்கொள்ளலாம். படுக்கும் நேரத்திற்கு முன்.
இரவு 10 முதல் 11 மணிக்குள் தூங்குங்கள். தூங்குவதற்கு முன் சளி இல்லாதவர்கள் மட்டும் மோர் அல்லது தயிர் அல்லது ஒரு கிளாஸ் மஞ்சள் பால் இவை நம்மை தூக்கத்திற்கு தயார் செய்யும் மட்டுமல்லாமல் உடலுக்குள் அழற்சியையும் குறைக்கும். ஜங்க் ஃபுட் தவிர்க்கவும். நாளுக்கு குறைந்தது 2.5 லிட்டர் தண்ணீர் குடிக்கவும். தினமும் 30 நிமிடங்கள் நடைபயிற்சி போதுமானது. குறைந்தபட்சம் 7 மணி நேரம் உறங்குவது அவசியம். இந்த உணவு பட்டியல் 30 வயதுக்கு மேற்பட்ட உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், கொழுப்பு அதிகம் போன்ற சிக்கல்களில் சிக்கியிருக்கும் அனைவருக்கும் மிகவும் பயனளிக்கும். உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் பகிரவும். உங்கள் சந்தேகங்களை அல்லது கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிரவும். நன்றி. நமது அடுத்த வீடியோ அல்லது கட்டுரையில் மீண்டும் சந்திப்போம்.